Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இப்போது சாம்பியனாக seth Rollins மாறிட்டார். அவருக்கு injury இருக்குன்னு சொன்னாங்களே, அதை பற்றின நியூஸும் இப்போதைக்கு அஃபிஷியலி சம்மர் ஸ்லாமுடைய மூவ்மெண்ட் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அண்ட் Roman Reigns ரசிகர்களை ஏமாற்றிட்டாருங்க. இதை தவிர்த்து இன்னும் ஒரு சில ரெஸ்லிங் செய்திகளை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் ஃபஸ்ட் டைம் சேனல் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி சம்மர் ஸ்லாமில் எக்கச்சக்க மூவ்மெண்ட் நடந்தது, எக்கச்சக்க மேட்ச் நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஆறு மேட்ச் நடந்துருந்தாங்களா. சம்மர் ஸ்லாம் டே டூ நாளைக்கு நடக்க போகுது. இந்த டே ஒன்னை பொறுத்த வரைக்கும் ஷார்லட் மற்றும் அலெக்சா இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா உமன்ஸ் டாக் டீம் டைட்டிலுக்காக மோதி இருந்தாங்க. ஆக்சுவலி இந்த மேட்ச் ரசிகர்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா ஜட்ஜ்மெண்ட் டே அவங்க டைட்டில் டைட்டில் நல்லா இருக்குது. அதே மாதிரி அலெக்சா அண்ட் ஷார்லட் பேருக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் குட் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, ஆனால் ரெண்டு பேரும் சாம்பியன்ஷிப்பாக மோதுறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க. அந்த கேரக்டர் நல்லா இருக்குல்ல, அந்த கிமிக் நல்லா இருக்குல்ல. ஸோ ஷார்லெட்டும் அலெக்ஸா அந்த கிமிக் வந்து ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே பாப்புலராக இருந்தது. ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்க, என்ன ஆகும் அப்படிங்கிற பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஸோ ஃபைனலி இந்த டீம் பார்த்தீங்கன்னா வின் பண்ணி இப்போ brand new women's tag team champion ஆகிட்டாங்க. Alexa and Charlotte currently W W tag team champion ஆகிட்டாங்க. ஆக்சுவலி இவங்க தனித்தனியாக உமன்ஸ் சாம்பியன்ஷிப்பாக மோதியோ அதில் உமன்ஸ் சாம்பியனாக இருந்தால் கூட இந்த அளவுக்கு வரவேற்பு கிடச்சிருக்காது. ஒரு டேக் டீம் டைட்டில் வின் பண்ணதுக்கு மக்கள் மத்தியில் அவ்வளோ வரவேற்பு. Because இந்த டீம் வந்து அந்த அளவுக்கு பல பேருக்கும் பிடிச்சிருக்குது, ரொம்பவே நல்லா இருக்குது அப்படிங்கிற பாராட்டையும் வாங்கியிருக்கிறாங்க. அதனால தான் ஷார்லட் மற்றும் அலெக்ஸா இந்த டீம் வந்து காம்பினேஷன் ரசிகர்கள் மத்தியில் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பாக இருந்திருக்குது. இப்போ கரண்ட்லி இவங்க சாம்பியனாக இருந்திருக்கிறாங்க. இதுக்கப்புறமா எப்படி ஸ்பீடை கொண்டு போக போகிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ஷார்லட் ஃபிளர் இப்போ செகண்டரி டைமாக டாக் டீம் சாம்பியன் ஆகிட்டாங்க. அதே மாதிரி அலெக்சா பில்ஸ் வந்து இப்போ மூணாவது தடவை புது பார்ட்னர் கூட ஃபோர் டைம் டாக் டீம் சாம்பியனாக இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அலெக்சா பில்ஸும் ஆஸ்காவும் ஒரு டாக் டீம் சாம்பியன் இருந்திருக்காங்க. நிக்கி கிராஸ் கூட ரெண்டு தடவை டாக் டீம் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காங்க. இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஷார்லட் ஃபிளர் கூட வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது அவங்களுடைய ஃபோர்த்து டைட்டில் ரெஜின். இதில் மூணு பார்ட்னர்ஸ், விதவிதமான பார்ட்னர்ஸ் கூட டாக் டீம் சாம்பியனாக இருந்திருக்கிறாங்க. அது ஒரு வித்தியாசமான விஷயம்ல, அதை நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். ஸோ அடுத்த செய்தி நம்ம seth Rollins பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி seth Rollins வந்து இதுக்கு முன்னாடி சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் கரெக்டாக சம்மர் ஸ்லாமுக்கு முன்னாடி, சம்மர் ஸ்லாமுக்கு ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா seth Rollins எல்ஏ நைட்டு கூட மேட்ச் விளாடினார். அந்த மேட்ச்சில் திடீர்னு seth Rollins காலில் ஒரு மிகப்பெரிய காயம் ஏற்பட்டுருச்சு. அதனால் அவரால் சண்டை போட முடியல, டபிள்யூ டூ போயிட்டார். ஸோ அதுக்கப்புறம் தான் Roman Reigns வந்தார். பிரான் பிரேக்கர் பிரான்சன் ரீடு கூட தான் ஸ்டோரி போயிட்டு இருந்தார். இது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இப்போதைக்கு seth Rollins வந்து injury இருக்கிறதுனால அவர் மணி இந்த பேங்கை கேஷிங் பண்ண மாட்டார், சம்மர் ஸ்லாமில் அவர் எதிர்பார்க்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். பட் ஆனால் டோட்டலி ராங் ஆயிடுச்சு. ஆக்சுவலி செத் ராலின்ஸோட இன்ஜுரியை பற்றி நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் சொல்லியிருந்தேன். என்ன தெரியுமா, டபிள்யூடபிள்யூ வந்து செத் ராலின்ஸோட இன்ஜுரியை பற்றி வாயே திறக்கலை. எத்தனை நாளில் குணமடையும், என்ன இன்ஜுரி, சர்ஜரி அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லலை. டாக்டர்ஸ் வந்து எம்ஆர்ஐ பார்த்துட்டு இருக்காங்க. ஆமாம், எம்ஆர்ஐ வருஷ கணக்குலேயே பார்த்துட்டு இருக்காங்க. எடுத்து ஒரு மணி நேரத்துலேயே பார்த்துடலாம், இதில் என்ன ஒரு வருஷமாக பார்த்துட்டு இருக்காவே அப்படி சொல்லி சமாளிச்சிட்டாங்க. ஸோ இப்போ செத் ராலின்ஸுக்கு நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு செத் ராலின்ஸோடைய இன்ஜுரி அப்படிங்கிறது ஃபேக்கு அப்படின்னு. அது ஃபேக்கு அப்படின்னு ஜெயிலர் படத்தில் சொன்ன மாதிரி அது ஃபேக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அதாவது அதாவது உண்மையிலேயே அடிபட்டதுன்னு வைங்களேன், அவங்களுக்கு தெரியும். சர்ஜரிலாம் பண்ணால் காலில் ஒரு டிஸ்லொகேஷன் எதாவது ஆயிருந்ததுன்னா இப்படி பறந்து வந்து அடிக்கலாம் முடியாது. அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்தாச்சும் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். எத்தனை பேருக்கு நம்ம பார்த்துருக்கோம். ஸோ seth Rollins வந்து காலில் எதுவுமே இல்லை. ஆனால் தலைவன் ரியாலிட்டிக்காக பார்த்தீங்கன்னா வெளியே எங்கே போனாலும் சரி, அல்லது டபிள்யூ பேக் ஸ்டேஜுக்கு ஷோ வந்தாலும் சரி, இப்போ வந்தார் பார்த்தீங்களா இன்றைக்கி ரால நொண்டி நொண்டி நடக்கிற மாதிரி, அந்த மாதிரி தான் எல்லா இடத்துலையும் நடந்திருக்காரு தலைவர். நீங்கள் கேட்கலாம் ப்ரோ அப்படின்னா காலில் ஒரு மாவு கட்டு போட்டு அசையாமல் வச்சு இப்படி பண்ணிருக்கலாமான்னு. மாவு கட்டு போட்டாலும் ஒரு ரெண்டு மாதம் போடுவாங்க ப்ரோ. அப்படி போட்டது எடுத்ததுக்கப்புறமா நடக்கிறதே ரொம்ப கஷ்டம். தலைவன் எப்படி பறந்து பறந்து அடிக்காரு பார்த்தீங்களா. ஸோ தலைவன் வந்து நம்மக்கிட்ட விளையாடி இருக்காரு. ஆக்சுவலி டபிள்யூ இதை வேணுக்கு தான் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. மேபி சாட்டர்டே மெயின் இவெண்ட்டில் வேணுக்குன்னு இன்ஜுரி ஆகிட்டா, இல்லாட்டா தெரியுமா தெரியாமல் கூட இன்ஜுரி ஆகிருக்கலாம். அந்த இன்ஜுரியை வச்சு ஒரு ஸ்டோரியை க்ரியேட் பண்ணியிருக்கலாம். seth Rollins வரமாட்டார், இப்போ seth Rollins இருந்திருந்தாருன்னு வைங்களேன், கண்டிப்பாக மணி இந்த பேங்க் கேஷிங் பண்ணுவார் அப்படிங்கிற எண்ணம் இருந்திருக்கும். சர்ப்ரைஸாக இருக்கணும், ஃபேன்ஸ் எதிர்பார்க்காத நேரத்தில் seth Rollins வரணும். ஏன்னா அவருக்கு இன்ஜுரின்னு சொன்னால் வரமாட்டார் அப்படிங்கிற மாதிரி நினைப்போம்ல. ஸோ அதை வச்சு அவரை கேஷிங் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் தோணுது. seth Rollins injury அதனால் வரமாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சிஎம் பங்க மெயின் ஈவெண்ட்டில் வச்சு வின் பண்ண வச்சு அதுக்கப்புறமா seth Rollins வந்து மணி இந்த பேங்கை கேஷிங் பண்ண மாதிரி தெரியுது. இது எல்லாமே டபிள்யூ முன்னாடியே பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங்காக இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நடத்திருக்கிறாங்க. இல்லாட்டா seth Rollins வந்து Roman Reigns மேட்ச்லேயே வந்திருக்கலாமே, வரலல்ல, அந்த வகையில் சொல்கிறேன். சரி, Roman Reigns டீம் வந்து மீண்டும் ஒன்று சேர்ந்துட்டு சரி இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். seth Rollins new champion ஆனது ஒரு வகையில் ஹாப்பி தான், சர்ப்ரைஸாக தான் இருந்தது. பட் ஆனால் சிஎம் பங்கு கிட்ட டைட்டில் போனது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. Roman Reigns ரசிகர்கள் நிலைமை இப்படி ஆயிடுச்சு, அதை நினைக்கும் போது தான் பரிதாபமாக இருக்குது. வழக்கமாக சம்மர் ஸ்லாம்னா என்ன சொல்லுங்கள் பார்ப்போம். சம்மர் ஸ்லாம்னாலே ரோமன் தான், ரோமன்னாலே மெயின் ஒன்று தான், புரோட்டானாலே மாடர்ன் புரோட்டா கடை தான் சொல்லுவாங்கள்ல. அந்த மாதிரி எப்போவுமே Roman Reigns தான் பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட் விளையாடிட்டு இருப்பார். மனுஷன் அந்த அளவுக்கு பின்னி பெடல் எடுத்து விட்டுருப்பார். ஸோ கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதின பதினாறுக்கு அப்புறமாவே சம்மர் ஸ்லாமில் மேக்ஸிமம் விளையாடுறது Roman Reigns தான். அவர் அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறமா ஃபுல்லாக Roman Reigns தான். ரிட்டன் ஆனால் Roman Reigns, மெயின் ஒன்றுலாம் Roman Reigns. போன வருஷம் அவர் ரிட்டன் ஆனார், அதுவும் மெயின் ஈவெண்ட் தானே. ஸோ அப்படி மெயின் ஈவெண்ட்டே தக்க வச்சவர் இன்றைக்கி கிக் ஆஃபில் மேட்ச் விளையாடிருக்காரு. அதுவும் ஒரு ஒரு பிரதர் ஜே ஓசோ கூட.
Roman Reigns summer ஸ்லாமில் டாக் டீம் மேட்ச் விளையாடுறதை பார்க்கும்போது நமக்கு வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா இப்படிப்பட்ட சூப்பர் ஸ்டார்ஸ் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் விளையாடுவார்னு எதிர்பார்த்தோம். ஆக்சுவலி இந்த வருஷம் சம்மர் ஸ்லாம் வந்து சம்மர் டேக் மேம் அப்படின்னு வச்சுருக்கணும். ஏன் டேக் அப்படிங்கிற பேரை சொல்கிறேன்னா எக்கச்சக்க டாக் டீம் மேட்ச் இருக்குது. உமன் டிவிஷனில் ஒரு டாக் டீம் மேட்ச், சார்லட் ஃபிளேர் ஒரு டாக் டீம் மேட்சா, அடுத்தது ரோமன் ரெயின்ஸோட டாக் டீம் மேட்சா, ராண்டி ஆர்டன் இருக்கார்ல அவருடைய டாக் டீம் மேட்சா, டாக் டீம் சாம்பியன்ஷிப்புக்குன்னு ஒரு டாக் டீம் மேட்சா, எத்தனை டாக் டீம் மேட்ச் பற்றியெல்லாம் இந்த மாதிரி எக்கச்சக்க டாக் டீம் மேட்சை வச்சு நம்மளை சாவடிக்கிறாவ. ஸோ அதுவும் பெரிய பெரிய ரெஸ்லர்ஸ். அதுலேயும் ரோமனுக்கே டாக் மேட்ச்னா என்னத்தை சொல்ல, சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா டபிள்யூ நடத்தும் போது முழுக்க முழுக்க ரோமன் ரெயின்ஸை காட்டிலும் ஜே ஊசோவை தான் வசதியாக காட்டினாங்க. ஆக்சுவலி இதில் ரோமன் ரெயின்ஸோட ஷூவை கலத்தி கலத்தி ப்ரான் பிரேக்கர் போட்டு இதான் மரியாதை ரோமனுக்கு அப்படிங்கிற மாதிரி காட்டியிருப்பார். அந்த ஷூக்கு இருக்கிற மரியாதையை கூட ரோமனுக்கு இன்றைக்கி காட்டல. Roman Reigns வந்து இன்றைக்கி பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறதுல ரொம்ப தளராயிட்டார். முழுக்க முழுக்க ஜே ஊசோ கிட்ட கொடுத்துட்டார் போல இருக்குது. ஜே ஊசோவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கட்டு அப்படிங்கிறது. ஏன்னா எப்போவுமே ஒரு பெரிய மேட்ச்னு வைங்களேன், இந்த மேட்ச் முடியுது அப்படின்னா ரோமன் ரெயின்ஸ்னால தான் இருக்கும். இந்த மேட்ச்சில் ஜே ஊசோ முடிச்சிருக்காரு மேட்சை. பிரான்சன் ரீடை பீட் பண்ணி வின் பண்ணிருக்காரு. ஏன் ரோமன் ரெயின்ஸால் வின் பண்ண முடியாதா? நம்ம ஜான்சன் நிலமை மாதிரி ஆயிடுச்சு. ஜான்சன் ஒரு டாக் மேட்ச்சில் இருக்காருன்னா அவர் மூலியமாக தான் மேட்ச் ஜெயிக்க மாட்டாங்க, கூட ஒரு இன்னொரு ரெஸ்லர் மூலியமாக தான் ஜெயிப்பாங்க. அப்படிப்பட்ட நிலைமையாயிருச்சு. பார்க்கவே பரிதாபமாக இருக்குதுங்க ரோமன் ரெயின்ஸை பார்க்க. எப்படிப்பட்ட ரெஸ்லரு இப்படி ஆகிட்டார். இன்றைக்கி எனக்கு ஒரு திருப்தியான ஒரு விஷயமா இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மேட்ச்சில் Roman Reigns ஜே ஊசோ மூலியமாக தான் ஜெயிச்சார். ஜே ஊசோ வின் பண்ணதுக்கப்புறமா அந்த மாலை எடுத்து ரோமன் ரெயின்ஸுக்கு போட்டிருப்பார். அந்த நிகழ்வு தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஏன்னா இந்த மாலைக்காக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நினைக்கிறேன், மூணு தானே, அந்த டைமில் Roman Reigns கிட்ட பார்த்தீங்கன்னா ட்ரைபிள் சீஃப்ஸுக்காக கா ட்ரைபிள் கவுண்ட் மேட்ச் அப்படிங்கிற மேட்ச்சில் சண்டை போட்டார். ஸோ அதில் தோற்று போனார். ஸோ இப்போ அதே மாலையை ரோமனுக்கே திருப்பி போட்டிருந்தார். அதை பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தது, நமக்கு ஒரு திருப்தியான ஒரு விஷயமா இருந்தது. மற்றபடி திருப்தியும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதுதான் உண்மையான விஷயம். பல பேருடைய பேசும் பொருளாக இப்போ இருக்கிறது Gunther தான். ஆக்சுவலி Gunther இன்னைக்கு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக cm punk கூட மோதினார், பங்கு ஜெயிச்சார், seth Rollins கேட்சிங் பண்ணார், வின் பண்ணார். இது ஒரு தனி கதையாட்டு இருக்கட்டுமே. ஆனால் Gunther வந்து கமெண்ட்ரி ட்ரிபிளில் கீழே விழும்போது மேலேருந்து வரும்போது அவர் முகம் ஃபுல்லாக ரத்தம் இருந்துச்சுல்ல, இதுதான் ரொம்ப பெரிய கான்ட்ரவர்சியாக இருக்குது. ஆக்சுவலி சில பேர் கூட கேட்குறீங்க இது உண்மையாக ப்ரோன்னு. சின்ன குழந்தைய கேட்டால் கூட தெரியும் இது ஃபேக்குன்னு. அந்த அளவுக்கு தத்ரூபமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபேக்கு அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. அதுவும் நம்ம Gunther இருக்கார்ல, அவர் நெத்தியில் தான் பார்த்தீங்கன்னா லைட்டாக பொட்டு மாதிரி வச்சுருக்காரு. அதை உடம்பு முழுக்க தேய்க்கிற மாதிரி முகம் முழுக்க தேய்ச்சிருப்பார். அது ரெட் கேப்ஸ் கேப்சூல் தான், அந்த பிளட் கேப்சூல்னு சொல்லுவோம்ல, ரெட் கலரில் இருக்கும்ல, அந்த ரெட் கேப்சூலில் பார்த்தீங்கன்னா தான் முகத்தில் தெளித்து ரத்தம் வர மாதிரி நடிச்சிருக்காரு. ஆக்சுவலி இந்த செக்மெண்ட்டை வந்து cm punk நல்லாவே பண்ணுவாருங்க. போன வருஷம் drew McIntyre கூடலாம் மேட்ச் விளையாண்டார்ல பேட் பேட்டில், அதை பாருங்கள் ரியாலிட்டிக்காக பெட்டு வர மாதிரிலாம் காட்டினாங்க. ஆனால் நம்ம Gunther பண்ணியிருக்கிறாரே ஒரு பண்ணு, சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எல்லாருமே drew McIntyre cm punk மாதிரி வர முடியாதுல்ல. நம்ம Gunther எல்லாத்துலேயுமே நல்லா தான் பண்ணுவார். ஆனால் அந்த பிளட்டு வர விஷயத்தில் தான் சொதப்பிட்டார். Gunther போன வருஷம் நடந்த bad blood C M Punk versus Drew McIntyre மேட்சை பார்க்கணும் போல இருக்குது. அப்போ பார்த்தா அவருக்கு தெரியும் ரியல் பிளட்னா என்னென்னு.